උතුරේ ධීවර ජනතාව මුහුණ
வடமாகாண மீனவர்கள் நெருக்கடி நிலைமையை எதிர்நோக்கியுள்ளனர். தென்னிந்திய மீனவர்கள் தமது ட்ரோலர் படகுகள் மூலம் இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடி செயற்பாடில் ஈடுபடுகின்றனர். அதனால் வடமாகாண மீனவர்கள் நெருக்கடி நிலையை எதிர்கொண்டுள்ளனர். அதேபோன்று இலங்கை கடல் எல்லைக்குள் அவர்கள் அத்துமீறி வருவதனால் இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்யும் செயற்பாடுகளையும் தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர். அவ்வாறு கைது செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கானோர் இலங்கையில் இருக்கின்றனர். இது இரு நாட்டு மீனவர்களுக்கும் பிரச்சினை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அது தொடர்பில் கலந்துரையாடினோம். உண்மையில் அந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கை கடற்றொழில் அமைச்சுக்கும் இந்திய கடற்றொழில் அமைச்சுக்கும் இடையில் ஆறாவது தடவையாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் அந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக இரண்டு தரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் பொது தீர்வொன்றை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அவ்வாறான சில நன்மைகளும் இருக்கின்றன.
හරහා දෙපාර්ශ්ව එකඟතාවයෙන් පොදු විසඳුමකට එන්නත් අපේක්ෂා කරන සාකච්ඡාවක් සිද්ධ වුණා. ඒ ඒ ඒ වගේ වාසි තියෙනවා.